அண்ணன் OPS அவர்கள் குறித்து உண்மையற்ற அவதூறுகளை விதைத்து வருகிறார். எடப்பாடி இல்லாத AIADMK அக்டோபர் 17க்குள் கைகூடப் போகிறது என்பது அவருக்கு புரிந்துவிட்டது. பூக்களுக்கும் புன்னகையை கற்றுத்தந்த பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்கு சொர்க்கம் என்று சொல்லித்தான் அதிமுகவை தொடங்கினார். அந்த அதிமுகவை ஒரு குழுவை தயாரித்து வைத்துக் கொண்டு மணல் விற்பவர்கள், சவடு விற்பவர்கள், ஒப்பந்தக்காரர்கள், இந்த கான்ட்ராக்டர்களுடைய கட்சியாக அதிமுகவை உருமாற்றம் செய்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 10வது தோல்வியை பதிவு செய்து அனைத்திந்திய அதிமுகவுக்கு தோல்வி என்பதை விட ஒரு பெரும் வீழ்ச்சியை எடப்பாடி உருவாக்கியிருக்கிறார். இந்த நிலையில் அவரை தவிர்த்துவிட்டு ஒரு தலைமையை அனைத்திந்திய AIADMK தொண்டர்களும் தலைவர்களும் உருவாக்கப் போகிறார்கள் என்பது எடப்பாடிக்கு தெரிந்துவிட்ட காரணத்தால் பதற்றத்தோடு உண்மைக்கு புறம்பான தகவல்களை பேசி அண்ணன் OPS மீது ஒரு தரந்தாழ்ந்த தாக்குதல்களை தொடுத்து வருகிறார்.
What's she telling? Itu.